Good morning to all. இன்றைக்கி நம்ம வந்து 2022 science question paper 9th standard பார்க்கலாம். இதில் வந்து முக்கியமான கொஸ்டின்லாம் இருக்கும், அதை நல்லா பார்த்துங்க. அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அளவீடு என்றால் என்ன ஒன்றாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. பாஸ்கல் விதியை கூறுக மூணாம் பாடம். சரியாக தவறாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாடமும் மற்றும் அஞ்சாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நல்லா பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது பதங்கமாதல் வயிறு 10ஆம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் பொட்டாசியம் மற்றும் குளோரின் எலக்ட்ரான் பகிர்வு வந்து 11ஆம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. தவளைகளின் இருவாழ்விகள் 17ஆம் பாடம். நமக்கு ஏன் வேர்க்கிறது 20ஆம் பாடம். அடுத்து இந்த கூற்று காரணம் ஒன்று கேட்டிருக்கிறாங்க, 21ஆம் பாடம் நினைக்கிறேன். அடுத்து விரிவுபடுத்திய எதுக்கு, அது வந்து ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் 21ஆம் பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா 13லேருந்து கேட்டிருக்கிறாங்க, வேதிப்பிணைப்பு பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. நிறை எடை வேறுபடுத்துக்கு ஒன்றாம் பாடம் ஃப்ளெமிங் இடக்கை விதி 2 மார்க் கொஸ்டின் 5 மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த ஆறாம் பாடத்துலேருந்து இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க, முக்கியமான கொஸ்டின். அடுத்து நவீன தனிம அட்டவணையில் ஏதேனும் 4 பண்புகள் முக்கியமான ஒரு கொஸ்டின் 12ஆம் பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. பிணைப்பின் வகைகள் யாவை 2 மார்க் கொஸ்டின் எடுத்து 4 மார்க்கில் கேட்டிருக்காங்க. நடுநிலையாக்கல் வினை என்றால் உதாரணம் 14ஆம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து 17ஆம் பாடத்து 2 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, பொறுத்துக்கும் கேட்டிருக்காங்க. மீன்களின் சிறப்பு பண்புகள். அதுக்கடுத்தது எலும்பு இணைப்பு திசு என்றால் அது 20ஆம் பாடம். அப்புறம் 2 உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி 21ஆம் பாடத்துலேருந்து ஒரு கேள்வி. அடுத்து டீட்டெயில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக ரெண்டாம் பாடத்தில் கேட்டிருக்காங்க. திரவமானின் அமைப்பு மூணாம் பாடம். தனிமங்களும் சேர்மங்களும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் 10ஆம் பாடத்தில் கேட்டிருக்கிறாங்க. அமிலங்கள் காரங்கள் இவற்றின் பயன்கள் 14ஆம் பாடம். மனிதனின் உணவு பாதை 20ஆம் பாடம் முக்கியமான ஒரு கேள்வி. பாக்டீரியத்தின் வடிவத்தின் அடிப்படையில் அவற்றை வகைப்படுத்தி விளக்குக 22ஆம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.